வணக்கம். நாம நம்மளோட எதிர்காலத்தை பற்றி என்றைக்குமே நம்ம கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நம்மளோட வாழ்க்கையில இன்னைக்கு இந்த நிமிஷம் நடந்துகிட்டு இருக்குதுல்ல, அதுதான் உண்மை. இன்னைக்கு நாம செய்யற வேலைய நம்ம பெர்ஃபெக்டா சின்சியரா நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலைக்கான ரிசல்ட்டு எதிர்காலத்துல நமக்கு சரியா காட்டுமா காட்டாதா? சரியா நமக்கு கொடுக்கும். அதுதான் உண்மை. இதை வந்துட்டு நம்ம ஒரு உதாரணமா நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கார்ல ஒரு ஊருக்கு போறோம், திருச்சி அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ தேனியிலிருந்து நம்ம திருச்சி போகணும். குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் டிராவல் ஆகும். இங்கிருந்து திருச்சியை பார்க்கும் பொழுது தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. இப்போ காரை எடுக்கிறோம், காரை ஸ்டார்ட் பண்றோம். நமக்கு தெரிகிற தூரம் எவ்வளவு? ஒரு 100 மீட்டர் தூரம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த 100 மீட்டர் தூரத்தை நம்ம சரியா நம்ம ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு 100 மீட்டர் அதை நம்ம சரியா கடந்தோம் அப்படின்னா அதுக்கடுத்த ஒரு 100 மீட்டர், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கடந்து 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 சரியா, அதாவது ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம கரெக்டா நம்ம கடந்து போனோம் அப்படின்னா நம்ம திருச்சிக்கு போய் சேர்ந்துருவோம். அதுதானே உண்மை. அதை விட்டுட்டு நாம போற ஊருக்கு நம்ம போய் சேர்ந்துருவோமா, எப்படி நம்ம கரெக்டா போயிருவோமா அப்படின்னு நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். உண்மைதானே? இதுதாங்க நம்மளோட வாழ்க்கையும். எதிர்காலத்துல ஏதேனும் நடந்துருமோ, ஏதேனும் நடந்துருமோ, வெற்றி கிடைக்குமோ தோல்வி கிடைக்குமோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்க்கறத விட நாம இன்னைக்கு செஞ்சிருக்கிற வேலையை நாம சரியா கவனமா விழிப்பா செஞ்சோம் அப்படின்னா எதிர்காலத்துல அதனுடைய ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா கிடைக்கும். அதுக்காக ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதற்காக நம்ம அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா பெர்ஃபெக்டா செய்யவே முடியாது. நாம ரிசல்ட்டை எதிர்பார்க்காம செஞ்சோம் அப்படின்னா நாம செய்யற வேலைக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு நாம செய்யற வேலையை கவனமா விழிப்பா உண்மையா நேர்மையா மற்றவங்களுக்கு உதவும்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் நல்ல விதமா நமக்கு எதிர்காலத்துல கிடைக்கும். அதை விட்டுட்டு நாம இன்னைக்கு செய்யற வேலையை தப்பா கடமைக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரியா செய்யாம இருந்தோம் அப்படின்னா அதற்கான ரிசல்ட், அதாவது சரியில்லாத ரிசல்ட் நமக்கு எதிர்காலத்துல கிடைக்கும். அதுதான் உண்மை. அதனால எந்த ரிசல்ட் வந்தாலும் சரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நாம செய்யற வேலையை சரியா பெர்ஃபெக்டா செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதைத்தான் அந்த காலத்துல பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு.
அப்படி நம்ம பலனை எதிர்பார்த்து ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா செய்யும் வேலையில நமக்கு பயம் வரும். பயம் வந்துருச்சு அப்படின்னா செய்யற வேலையை நம்ம கரெக்டாக பெர்ஃபெக்டாக செய்யவே முடியாது. அதனால ரிசல்ட்டை எதிர்பார்த்து நாம எந்த வேலையுமே செய்யக்கூடாது. நான் சொல்றது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.